அமெரிக்காவின் சாட் ஜிபிடி, ஜெமினாய், ஓப்பனாய் மற்றும் சீனாவின் டீப்சீக் போன்ற ஏஐக்களுக்கு சவால் விடும் வகையில் இந்தியாவின் முதல் ஜெனரேட்டிவ் ஏஐ வந்துள்ளது. வோல்காய் எனப்படும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஏஐ இந்திய சந்தைக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நிறுவனங்கள் ஏஐ தொழில்நுட்ப சந்தையில் முன்னணியில் உள்ளன. அமெரிக்க ஏஐ நிறுவனங்கள் ஏஐ துறையில் தங்களைத் தவிர வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்றன. இந்த சுழற்சியில்தான் சீனாவின் டீப் சாக்கே ஏஐ கடந்த வாரம் எந்த சத்தமும் இல்லாமல் அறிமுகப்படுத்தப்பட்டது. டீப் சாக்கேயின் வருகையால் சர்வதேச தொழில்நுட்ப நிறுவனங்கள் மட்டுமல்ல, குறைக்கடத்தி நிறுவனங்களும் நஷ்டத்தை சந்தித்தன. அதைத் தொடர்ந்து அமெரிக்க பங்குச் சந்தை ஒரே நாளில் கடுமையான சரிவை சந்தித்தது. இந்த சூழ்நிலையில் கேரசாஃப்ட் ஏஐ சொல்யூஷன்ஸ் என்ற நிறுவனம் இந்தியாவின் முதல் ஜெனரேட்டிவ் வால்காய் என உருவாக்கியுள்ளது. ஒரே தளத்தில் ஒருங்கிணைந்த உள்ளடக்கம் மற்றும் பட உருவாக்க திறன்களை வழங்கும் முதல் ஏஐ இதுவாகும். இந்த திறன்களை ஒரே தளத்தில் வழங்குவதன் மூலம் ஏஐ ஐ பயன்படுத்த பல கருவிகள் தேவையில்லை. Chat G P T, Gemini, OpenAI, DeepSeek போன்ற ஏஐக்கள் பெரும்பாலும் அதிக கட்டணங்களை கொண்டுள்ளன. மேலும் அவை இந்தியர்களுக்கு மட்டுமல்ல. வால்காய் ஏஐ இந்திய சூழலின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேம்பட்ட ஏஐ தொழில்நுட்பத்துடன் இது எளிதில் அணுகக்கூடியது என்று கூறப்படுகிறது. வால்காய் ஏஐ இந்திய கலாச்சாரத்தின் நுணுக்கங்களையும் பல்வேறு இந்திய மக்களின் பேச்சுவழக்குகளையும் புரிந்துகொள்கிறது. வால்காய் ஏஐ இந்தியாவின் ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் மக்களின் நிலம் மற்றும் மொழிக்கு பொருத்தமான உள்ளடக்கம் மற்றும் படங்களை உருவாக்குகிறது. சுருக்கமாக, வால்காய் ஏஐ இந்திய பன்முக கலாச்சாரத்திற்கு உணர்திறன் கொண்டது. இது உலகின் முதல் கலாச்சார நுண்ணறிவு தொழில்நுட்பமாகும். இது மின் வணிகம் மற்றும் கல்வித் துறைகளுக்கு ஏற்றது. விஷன் கிரியேட்டர் என்ற அம்சத்துடன் வால்காய் ஏஐ யதார்த்தமான காட்சிகளை உருவாக்கவும், மிகை யதார்த்தமான காட்சிகளை உருவாக்கவும் உங்களை அனுமதிக்கிறது. அதாவது தீபாவளி போன்ற பண்டிகைகளின் போது கலாச்சார ரீதியாக பொருத்தமான படங்கள் மற்றும் நவீன புடவை வடிவமைப்புகளை உருவாக்க இது பயன்படுத்தப்படுகிறது. புதிய தொடக்க நிறுவனங்கள், சிறு வணிகங்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள் மற்றும் தனிநபர்கள் தங்கள் அன்றாட பணிகளுக்கு வால்காய் ஏஐ ஐ பயன்படுத்தலாம். அனைவருக்கும் ஏஐ என்ற கொள்கையின் அடிப்படையில் வோல்கை ஏஐ உருவாக்கப்பட்டுள்ளது என்று கைரோசாஃப்ட் ஏஐயின் தலைமை நிர்வாக அதிகாரி சந்தோஷ் குஷ்வாஹா கூறினார். கூகிள் பிளே ஸ்டோரில் இப்போது பதிவிறக்கம் செய்ய கிடைக்கும் வோல்கை ஏஐ இந்திய பழக்கவழக்கங்கள், பேச்சுவழக்குகள் மற்றும் கலாச்சாரத்தை புரிந்துகொண்டு அவர்களுடன் இணைந்து செயல்படுகிறது. உலகளவில் ஏஐ மேலாதிக்கத்திற்கான போட்டி தீவிரமடைந்து வருகிறது. வெளிநாட்டு ஏஐ மீதான சார்புநிலையை குறைத்து தன்னிறைவு பெற்ற டிஜிட்டல் சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதை மத்திய அரசு நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே அது ஏஐ ஆராய்ச்சி மற்றும் உள்கட்டமைப்பில் அதிக அளவில் முதலீடு செய்து வருகிறது. பதினெட்டு ஆயிரம் பகல் செயல்பாட்டில் உள்ள நிலையில் நாட்டின் தனித்துவமான மொழியியல், பொருளாதார மற்றும் சமூக தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு உள்நாட்டு ஏஐ மாதிரியை உருவாக்கும் பாதையில் இந்தியா சிறப்பாக உள்ளது என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.